எங்கே வீட்டில் ஆளை காணா? சாக்கு எடுத்துட்டு வாங்க, கடைக்கு போயிட்டு சாமான் வாங்கிட்டு வரணும்.
பொம்பளையா பிறந்தா இது ஒரு வேலையாக போச்சு. சாக்கு எடுத்துக்கிட்டு வா, பையன் எடுத்துக்கிட்டு வா, துணி எடுத்துக்கிட்டு வான்னு இதே வேலையாக போச்சு.
ஆ, கோச்சுக்காத கோச்சுக்காத, அவ்வளோதான். கொஞ்சோண்டு ரேஷன் கடைக்கு போயிட்டு வரணும், எல்லா சாமானும் வாங்கணும். சாக்கம் எடு, பையன் எடுத்துக்கிட்டு வா, ஒன்றும் கோச்சுக்காத.
எப்போ பார்த்தாலும் தான் வேலை இருக்குது, வேலை இல்லாமல் எங்கே இருக்குது? இதை எடுத்துக்கிட்டு வா, அதை எடுத்துக்கிட்டு வா, இதை செய் அதை செய்யின்னு பொம்பளைங்களுக்கு ஏகப்பட்ட வேலையாக போச்சு. பொம்பளையாக பிறக்கவே கூடாது.
வீட்டுக்குள்ளே சண்டை வந்தால் வெளியே சொல்லக்கூடாதுன்னு பாட்டில் எழுதி வச்சான் பாவலர் வரதராசு. பாட்டை போல வாழ்ந்துடணும் புருஷன் பொண்டாட்டி. உனக்கு பசித்ததெல்லாம் வாங்கித்தாரேன் லட்டு போண்டாட்டி, உனக்கு பசித்ததெல்லாம் வாங்கித்தாரேன் லட்டு போண்டாட்டி. சாக்கில் எடுக்காத, சாக்கில் போண்டாலாம் வாங்க முடியாது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.